அபாயகர ஔடத கட்டுப்பாட்டு தேசிய சபையின் மத்திய மாகாண சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு மத்திய நிலையத்தின் புதிய இரண்டு மாடி கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අද වර්තමානයේ වන විට මත්ද්‍රව්‍ය ක්ෂේත්‍රයේ ආందోලනාත්මක තත්ත්වයක් ඇති වෙලා තියෙනවා.
தற்போது போதைப்பொருள் தொடர்பில் பல்வேறு சர்ச்சைக்குரிய விடயங்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன.
පොලිස්පති කතානායකගේ නියෝජ්‍ය පොලිස්පති ජ්‍යෙෂ්ඨ පොලිස්පතිවරුන්ගේ දුරකථන අංක ප්‍රසිද්ධ කරා.
அண்மையில் போலீஸ் மா அதிபர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களின் தொலைபேசி இலக்கங்களை வெளிப்படுத்தி தகவல்களை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார்.
තොරතුරු ඉල්ලුවා. මට දරුණු පළාත් භාර ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පතිලා කතා කරලා කිව්වා, මේ වෙනකොට දෙදහසකටත් වැඩි තොරතුරු පළාත් පළාතේ ලැබිලා දෙදහසක් කියන්නේ දකුණු පළාතේ විතරක් නම් කොහොමද ලංකාවේ කොච්චර යන්න ඇද්ද?
எனக்கு அழைப்பை ஏற்படுத்திய தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தனக்கு இதுவரை இரண்டாயிரத்துக்கும் அதிகமான தகவல்கள் தென் மாகாணத்திலிருந்து மாத்திரம் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். தென் மாகாணத்தில் மாத்திரம் என்றால் இலங்கை முழுவதும் அது எந்த அளவு இருக்கும்? போதைப்பொருள் எந்தளவு வியாபித்திருக்கின்றது?
මත්ද්‍රව්‍ය ව්‍යාප්තියක් මත්ද්‍රව්‍ය හැබෑම පාලකයෝ මේ සඳහා ප්‍රතිපත්ති පිළිපදින්නේ නැද්ද කියලා මම අමුතුවෙන් ඔබට කියන්න අවශ්‍ය නැහැ.
இந்த ஆட்சியாளர்கள் இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்தார்களா இல்லையா என்பதை நான் உங்களுக்கு புதிதாக கூற வேண்டியதில்லை. இந்த போதைப்பொருள் வலையமைப்பின் போது திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் நேரடியாக தொடர்பு வைத்துள்ளார்கள்.
මේ මත්ද්‍රව්‍ය ජාලයත් සමග සංවිධාන ජාවාරම්කරුවන් ඍජුවම සම්බන්ධයි.
அதனால்தான் எந்த அளவு சவால்கள் வந்தாலும் இந்த திட்டமிட்ட குற்றக்குழு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை முக்கிய விடயமாக கொண்டு செயற்பட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ඒ නිසා තමයි කැබිනට් එක තීන්දුව කරලා තියෙනවා අභියෝගකාරී සංවිධානාත්මක අපරාධ මත්ද්‍රව්‍ය පාලනය අදියරෙහි ප්‍රමුඛම කාර්යයක් ලෙස සලකලා කටයුතු කරන්න.
நாம் அடுத்த வாரம் இது குறித்தான வேலை திட்டம் ஒன்றை முன்வைக்க உள்ளோம்.
අපි ඉදිරි සතියේ සඳහා වැඩපිළිවෙලක් මේ රටට එළි දක්වනවා.
புனர்வாழ்வு நடவடிக்கையை வலுப்படுத்தவும் தீர்மானித்துள்ளோம். இதன் வசதிகளை மேம்படுத்த கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் ஜனாதிபதி நூற்று அறுபது மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளார்.
අපි මේ වෙනකොට මධ්‍යමාර්ගයේ විහිදු කරන අන්තරාය කර පාලක මණ්ඩලය අධිකරණ අමාත්‍යාංශ යටතේ තියෙන පුනරුත්ථාපන කොමසාරිස්තුමාගේ කාර්යාලය බාර වෙලා.
அதற்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சகல மாவட்டங்களிலும் புனர்வாழ்வு மத்திய நிலையங்களை அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடுகளை செய்யுமாறு நான் கோரிக்கை விடுத்துள்ளேன்.
ඒ වගේම මේ පුනරුත්ථාපන වැඩපිළිවෙල ශක්තිමත් කරන්න. ඒකට අපි ප්‍රමාණවත් පහසුකම් දැන් නැහැ.
இதனை இன்னும் பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியாது.
විශේෂයෙන්ම අපි ස්තුතිවන්ත වෙනවා ගරු ජනාධිපතිතුමාට ක්ලීන් sri lanka වැඩසටහන යටතේ මිලියන එකසිය දහයක මුදලක් මත්ද්‍රව්‍ය ව්‍යාපෘති සඳහා ලබා දීම සම්බන්ධයෙන් එතුමා මට කෙස් දීලා දුන්නා.
இன்னும் பத்து நாட்களுக்குள் போதைப் பொருளை இலங்கை மண்ணிலிருந்து இல்லாதொழிக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளோம். ஜனாதிபதி தலைமையில் அது ஆரம்பமாகும். திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் இன்னும் பதினைந்து முதல் இருபது பேர் வரை வெளிநாட்டு சிறைகளில் உள்ளனர்.
විස්සක අලුත් ස්ථානයක් නිර්මාණය කරන්න දෙදහස් විසිහය වර්ෂයට ඒ සඳහා අවශ්‍ය කම්කරු ලබා දෙන බව මේක හැටියට තවදුරටත් ඉවසාගෙන ඉන්න පුළුවන් කාරණයක් නෙවෙයි.
எழுபத்தி இரண்டு பேருக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தி இரண்டு பேர் இருக்கும் இடத்தை இலங்கை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். இதேவேளை அமைச்சர் ஆனந்த விஜயபால மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் அதிசங்கைக்குரிய திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். பின்னர் அமைச்சர் அஸ்கிரிய விகாரைக்கு சென்று மகாநாயக்கர் சங்கைக்குரிய வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரையும் சந்தித்தார்.